விடிஞ்சா கல்யாணம்.
என்னங்க
உங்க மேக்கப் பண்றீங்க பாரு, ஒரு மணி நேரமா பொம்பளைங்க.
பொம்பளைங்களுக்கு அழகே மேக்கப் தானுங்க.
எங்க அக்கா
என்னடியே பியூட்டி பார்க் போய்க்கிறாளா?
இதோ வந்துகிட்டே இருக்கா.
அலங்காரம் ஒன்றும் முடியலையா?
ஆமா,
எங்கங்க என் மேக்கப் பிடிக்கலன்ற அவ வர வர எங்க போய்க்கிறா?
ஆ
அழகு நிலையத்துக்கு போயிருக்கிறா. பியூட்டி பார்க்கா?
நீ வராள்.
பாருக்கு போகிறாங்க அம்மா.
பாரு இல்லைங்க, பியூட்டி பாருங்க. வாமா வாமா கண்ணு.
அப்பா
மகளே காவேரி,
அப்பா.
பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடு போய் சேர போறேன். ஏமாயிர அழக்கூடாதுமா.
அழாதிரி,
பெண்கள் எப்ப கண்ணீர் விடுறீங்களோ அப்பயே வாழ்க்கையில தோத்துட்டீங்கன்னு அர்த்தம்.
அழாதம்மா. எங்க போற? மாமி வீட்டுக்கு தானே போற.
வாழ்க்கையே ஒரு போர்க்களம். அந்த போர்க்களத்துல போராடணும்.
அழாதிரி. ஐயோ என் குழந்தை அழும்போது எனக்கு போட போட இருக்குது.
உன்னால தாண்டி குழந்தை ஆயிரா பெத்த வயிறு எரியுதா?
கம்முன்னு இருங்க. பெத்த வயிறு எரியுது என்ன உனக்கு தெரியுமா? இல்ல முன்ன எங்கம்மா போற?
என்னது எரியுது?
கொஞ்ச நாள் இரு, மாப்பிள்ளை வீட்டோட மாப்பிள்ளைய கொண்டு வந்துடுறேன். நான் விட மாட்டேன் உன்ன. கொஞ்ச நாள் குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ராஜா, தாயும் தந்தையும் உன்னை மனசார வாழ்த்துறமா.
ஆமாம்மா.
மகளே காவேரி, உன்னுடைய வாழ்க்கை உன் கையிலே அடங்கியிருக்கிறதம்மா.
வரும்போது அக்காக்கு ஒரு கத்தி பெற்றுட்டு வரக்கூடாது. அடியே தேம்பி தேம்பி வெம்புறாள் அப்படியே.
என்னடா கையிலே இருக்குதுன்னு சொல்றாரு அப்பான்னு வருத்தப்படாதம்மா.
சரிப்பா,
பஞ்சபூதங்கள், பஞ்ச பாண்டவர்கள், பஞ்ச ஆயுதங்கள் அத்தனையும் இந்த 5 வரல தான் இருக்குது.
ஆமாம்மா,
உன்னுடைய வாழ்க்கை இந்த 5 வரல எதை தேர்ந்தெடுக்கணுமோ அதை தேர்ந்தெடு.
ஆகட்டும்பா, வாங்க
புரியுதுங்களா?
உன் வாழ்க்கை
போகலாம்.
சரி சரி, வாங்க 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 வாங்க, போ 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 போ.
உங்க கையில. வாங்க, நேரம் ஆயிட்டு முகூர்த்தத்துக்கு முடிஞ்சு போகுது.
ராஜா, அம்மனுடைய ஆலயா
அப்பா அங்க பாருங்க அம்மன் ஆலயம். ஆமா, அங்க சென்று நான் அம்மனை வணங்கிட்டு வருகிறேன்.
நானே சொல்லல இருந்தமா போயிட்டு அந்த தாயை வணங்கிட்டு வா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.
உனக்கு வாழ்க்கை நல்லா இருக்குமா?
ஆகட்டும்பா.
உன் பேரு மாப்பிள்ளை பேரு உன் பேரு அர்ச்சனை பண்ணுமா முதல்ல?
நாங்க இங்கேயே காத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிம்மா, நீங்க எங்க இருங்க.
ஆ போயிட்டு வரோம், போயிட்டு.
இங்கே இருக்கிறோம், சீக்கிரம் வந்துரு, அர்ச்சனை பண்ணிட்டு வா.
பெரியம்மா, இந்த உலகை ஆளும் முத்தமிழி பெரியம்மா, இந்த ஊரை காக்கும் உமையவழி பெரியம்மா.
அகிலாண்ட கோடி பிரம்மாநாயகி ஆதிபராசக்தி அம்மா, காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி நீபத்திரியால் நீதுள்ள சின்னம்மா புத்தக வளர்ந்தவளே, பூங்காவன தலை முத்துமாரி புத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயி, நீயே துணையாக இருக்க வேண்டும். பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடு செல்கிறேன். போகின்ற இடத்தில் எந்த விதமான குறையும் ஏற்படக்கூடாது. நானும் என் கணவரும் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும்.
அடடா, என்ன இது? குழந்தை தன்னந்தனிமையில அழுதுகிட்டு இருக்கிறாளே, பெத்தவங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இருக்காது. குழந்தை இப்படி போட்டுட்டு போயிருக்காங்க. அழுதுகிட்டு இருந்த குழந்தைக்கு என்ன ஆகும்? யாராவது இருக்காங்களா பார்க்கலாம். அம்மா யாராவது இருக்கிறீங்களாம்மா? குழந்தை அழுதுகிட்டு இருக்கிற குழந்தைக்கு சொந்தக்கார யாரெல்லாம் இருக்கீங்களா? இந்த பக்கம் யாராவது? இந்த பக்கம்? ஐயோ, சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை, எதை வேணாலும் தாங்கலாம். குழந்தை ஆகுறது மட்டும் யாராலும் தாங்க முடியாது. அழாதடி, அழாத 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 அழாத, அழக்கூடாது அழக்கூடாது அழக்கூடாது. என்னடி தங்கம், என்னடி சாமி? ஐயோ, அப்புறம் அம்மா விட்டுட்டு போயிட்டாங்களா? அப்பா விட்டுட்டு போயிட்டாரா? சரி சரி, போதும் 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 போதும். குழந்தை அழுகிற சத்தமும் சிரிக்கிற சத்தத்தை கேட்டா கேட்டுக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். ஆமா, இவளை பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிறா, பெண் பிள்ளையா இருக்கிறா. குழந்தை அழுதுகிட்டு இருக்கிறாளே, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம போட்டு போயிருக்காங்க. ஒருவேளை பெண் பிள்ளையா பிறந்துட்டான்னு வளர்க்க முடியாம குழந்தை கோயில்ல போட்டு போயிருப்பாங்களா? ஒண்ணுமே புரியலையே. சரி, குழந்தை இப்படி விட்டுட்டு போனா குழந்தைக்கு ஆபத்தான் நேரம். இதை பாருடி, உன் தாய் வரும் வரை உனக்கு தாயா நான் இருக்கிறேன், வா போலாம்.
கோவிலுக்கு போனோமா, வணங்கணுமா, வந்தமான்னு இருக்கணும். போன போன இடம், வந்த வந்த இடம் குடும்பத்தை.
ஏங்க எல்லாத்துக்கும் அவசரப்படுறீங்க?
ஐயோ
என்னம்மா இது?
என்னடி இது கையில குழந்தை?
என் குழந்தை இல்லைங்க, நீங்க வேற. அப்படிதான் என்ன தப்பா பேசாதீங்க.
மகளே காவேரி, யார் பெற்ற பிள்ளை அம்மா?
அப்பா தெரியலப்பா, நான் கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த இடத்துல குழந்தை அழுதுகிட்டு இருந்தா. பாவம் பெண் பிள்ளையா இருக்கிறா, யாரோ போட்டு போயிருக்காங்க. அதனால மனசு கேட்கல, குழந்தை நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
பாவி மகளே, நீ ரெண்டாம் கட்டெல்லாம் எடுத்துன்னு வந்துட்ட குழந்தைய பெற்றவ பாவம் ஆலயத்தில் வச்சுட்டு வெளியே போனோம். மீண்டும் வந்து பார்க்கும் பொழுது குழந்தை இல்லை, நான் வயிறு எப்படி எரியும், அவன் மனசு எப்படி துடிக்கும்?
அப்பா யாருமே காணம்பா. நானும் 4 திசையில குரல் கொடுத்து பார்த்தேன், கோயிலை சுத்தி சுத்தி வந்தேன்பா, ஒருத்தர் கூட கிடையாது.
அதனால என்னடி
ஆபத்துக்கு பாவம் இல்லை,
காவேரி,
நிக்கிற?
நானே தூக்கிட்டு வந்துட்டேமா.
என்னடி இது விளையாட்டு?
ஏமா?
விடிந்தாலும் உனக்கு திருமணம், குழந்தையோட பொண்ணு அத்தை மாமா இல்ல மாப்பிள்ளை என்ன நினைக்க மாட்டாரு?
நீ ஒரு ஆளு போதுடி,
என்ன தடு தடு தடுன்னு வருது எனக்கு இப்பவே.
நீ ஒரு ஆளு போதும். அபாய சங்கு வேற எங்கேயும் இல்லை, உன்னாண்ட தாங்குது.
கம்முன்னு இருக்க, விளையாட்டு வினையான்னு சொல்லுவாங்க.
இல்ல இல்ல, எங்க அம்மாவுக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
தடு தடுன்னு வருது எனக்கு இப்பவே. ஏண்டி உலவாய் முடியல, ஊர் வாய் மூட முடியாது. இப்ப இருக்கிற கல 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 என்னடி பேசுறாங்க? என்னடி ஐயோ, என்னம்மா இதெல்லாம் விளையாட்டு பிள்ளைய வைக்கிற ஒண்ணு நீ.
அம்மா எதுக்கும் பயப்படாதீங்க, எதுக்கும் பயப்படாதீங்கம்மா. உன் பொண்ணு நான் நெருப்பு.
எனக்கு தெரியுமா? எங்களுக்கு தெரியாத, பெத்தவங்களுக்கு தெரியாதா? பெத்தவங்க உன்னை தூக்கி எறிஞ்சிருமா? ஏண்டி என்ன கஷ்டமா இருந்தாலும் ஒண்ணு விட்டு தர மாட்டேன் நாங்க.
அப்படியா?
என்னங்க விடுந்தால் திருமணம் குழந்தையா இருந்தாலும் கேட்டா கொடுத்துடலாம்.
குழந்தைக்கு சொந்தக்காரன் வந்து குழந்தை கேட்டு நிச்சயமா குழந்தை கொடுத்துடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுத்துறியா?
அவ்வளவுதானுங்க.
அது வரைக்கும் குழந்தை நம்ம வச்சிருக்கலாம்.
அப்ப நான் வா வாங்க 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 வாங்க.
போய் புட்டி பால் வாங்கி போய் பால் வாங்கி.
மணமேடை போடுறா.
கொக்கர கொக்கர கோச்சேவலே கொந்தளிக்கும்
எப்படி கட்டிருந்தா? எப்படி கட்டிருந்தா?
வேணாம் கம்னு வேணாம் வேணாங்க.
ஏன் ஏன்
ஏய் போடுறா மணமேடை.
ஏ புறா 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 இப்படி பச்சை இப்படி.
போறா?
ஐயா ஐயா ஒரு பழப்பாடுற கொடுக்காண்டா டே.
ஏய் படப்படுற மணமேடை போறேன்னா மண்ணை தூத்துற.
என்னங்க பத்திரிக்கை குத்து வர வச்சு பழப்பாடுறேன்ட்டா?
ஏய் போடுற.
இப்படி தெரிஞ்சா கல்யாணத்துக்கு வந்துருக்க மாட்டேன்.
அடாப்பா.
போறா. ஏங்க மனமேட போற சீத்தை சேர்த்து யாரும் மெரிக்கூடாது.
ஆமா ஆமா.
உண்மைதானே?
ஏண்டா இந்த வாயமத்தை வச்சு வந்து போட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? யாருன்னா ஒரு ரெண்டு பேர்
நீ தானே மெரிக்கிற, நீ தானே.
நீ தரா மெச்சிக்கிற. டேய் மன்னர் அவரு
மண்டபத்தில் இருக்கிற ஒரு புள்ள வீட்டுக்காரன் என்ன பண்ணா?
ஏய் நீ தானே மெரிக்கிற.
வாங்க வாங்கன்னு சொன்ன வரவங்கள அடிச்சுக்கிறா. கல்யாணம் ஆர்வங்க.
இருக்காத பின்ன.
மனமேட போறாச்சு. யார் இது?
மாலை மாலை.
மாலை ரெடி.
டேய் உனதாண்டா என்ன ஏறி வேலைக்கா போய் வர?
ஓ ஏரி வேலைக்கா?
மாலை கொண்டு வந்து மண்ணு கொட்டுற மாதிரி கொட்டுற.
என்ன ஏரி வேலைன்னு சாதாரணமா சொல்ற?
என்ன பின்ன
போய் பாருங்க, நம்ம தாய்க்குள்ளலாம் ஏரி வேலை எவ்வளவு ஜென்மத்து ஓடிக்கிறாங்க தெரியுமா?
எப்படி?
அதுக்கு முன்னாடி 10 மணிக்கு ஏரி வேலைக்கு போவாங்க. இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா ஏத்துறாங்களா?
6 மணிக்கெல்லாம்
வீட்டுல போட்டது எடுக்க ஆள் கிடையாது. ஆம்பியாக்காரன் எழுந்தான்னு பாக்குறது இல்ல, பசங்க எழுந்தான்னு பாக்குறது இல்ல, மூஞ்சி கூட கவித்து கிடையாது.
ஆ சரி.
தலையை விரிச்சு போட்டுக்கினே போட்டா ஏத்துட்டாங்களா?
அப்படியே போறாங்க.
அப்படியே பேய் மாரி போய் நிக்குதுங்க.
சரி
6 மணிக்கு போட்டா எடுத்துட்டு 8 மணிக்கு கட்டப்புறம் மந்தி எடுத்துக்கிட்டு ஏரி உள்ள இறங்குனாங்கன்னா 6 மணி நேரம் கட்டப்படி போட்டு இட்டுக்கிறாங்க.
இறங்குனா நிக்கிறாங்க.
அரைபாண்டு மண்ணு தேரலாங்க.
காஞ்சி போச்சுடா.
உடனே மரத்து வேலை எங்குதுன்னு பாக்குறாங்க.
ஏண்டா ஏ இப்பெல்லாம் 20 பேர்ரா.
பொம்னாட்டிக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது. 10 பேருக்கு ஒரு குரூப்பு. 4 குடும்பம் நாசமா போச்சு போ.
ஏண்டா
மத்திரையில உட்காந்து பொம்னாட்டிக்கு வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்குதுங்களா?
என்ன பேசுறாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாட்டியே, அவன் இவனை வச்சுக்கிறானாட்டியே, இதெல்லாம் உட்காந்து சொல்றாள். அவன் அவனை வச்சுக்கிறாளாட்டியே.
ஏய் இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
ஏறி வேலைக்கு நீ கூட போறியா?
எஸ்.
நீயும் முன்னாடி ஏறில சேருங்க.
இல்லப்பா மதுவாண்ட செய்யறோம்.
மதுவாண்டியா தெரிஞ்சிருந்தா நான் வந்து பாத்துருப்பல்ல.
காலைல வேன் வைக்கிறாங்க, கும்பலா வந்து பார்த்துட்டு போங்க.
ஏரி வேலை செய்யறா.
டேய் ஏறா இதெல்லாம், ஏறா ஏறா இதெல்லாம்
ஏரி வேலைனா டேய் யாரவன் டீப்பியா இடம்டா படி நடு நவரு ஓ.
எடு.
ஏங்க மாலை வந்தாச்சு. அடுத்து மாப்பிள்ளைக்கா.
மாப்பிள
இல்ல பப்ளிக்கா.
ஏங்க மாப்பிள்ளை ரெடியாங்க.
ஏய் மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டா சொல்லு.
ரெடி ஆயிட்டா.
ஆ
மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே.
ஆ
என்னடா
மாப்பிள வரார் மாப்பிள வரார் மாட்டு வண்டியிலே, புள்ளைய பெத்த அப்பா வரா ஓட்ட வண்டியில,
அடடா, அற்புதம்டா.
புள்ளிய பத்த அப்பனுக்கு என்ன வண்டி?
ஓட்ட வண்டி.
ஓடும் வண்டியிலே, ஆட்டோ வண்டியிலே, அவர் குதிரை வண்டியிலே.
பயம் இருக்கட்டும். அது
டேய், செஞ்சி ராஜா தேசத்துக்கு மாதிரி கூட குதிரை வண்டியில வருவார் தந்தை.
குதிரை வண்டி எனக்கு.
இவர் தானே குதிரை வண்டியில் தான் வருவார்.
இந்நாட்டு ராஜாடா நானு, குதிரை வண்டி.
ஏம்பா அப்பப்போ விளம்பரம் ஏன் பத்துக்கிற, போய் உக்காருங்க.
பின்ன ஏய்
சும்மா ராஜாடா நான் யார் தெரியுமா நான் யார் தெரியுமா? ஏன் பீச்சு காலை எடுத்து வச்சு உட்காருங்க.
டேய், யார் அவன்? வலது கால்றா.
வலது கால் எடுத்து வச்சா இடது கால் பின்னாலே நின்றுமா? உக்காருப்பா, மூத்திர நேரம் நெருங்குது.
டேய், முகூர்த்த நேரம்டா.
உக்காருப்பா. அவன் ஏடா கூட ஏடா கூட, நீ உக்காரு.
ஆய்
அவன் அப்படிதான் பேசி கிடப்பான்.
நீ சொல்லியே உக்காரல, போய் உக்காரு நீ முதல்ல
ஏய் உக்காருடா நீ.
உக்காருங்க. நாய் ஆயுதியா?
டேய், நாழிகை ஆகிறது.
ஐயோ பெரிய போராட்டமா போச்சு. பட்டுன்னு உக்காரு. ஏங்க மாப்பிள்ளை வந்தாச்சு. அடுத்து
அடுத்தது என்ன?
என்ன பெண்ணு வந்துட்டேன்.
பெண்ணு. கிட்ட
அம்மா ஓ பொண்ணுக்கு ஜோடி பிளான்.
டேய், என்ன முடியலடா.
ஏய் யாரு
விட்டேனா விட்டேனா?
எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க?
ஆப்பு குரல கூட
டேய், இங்க யாருமே இல்லடா, நானே ஜோடிச்சுக்கிறேன்டா.
அவ்வளோ டல்லா போச்சு.
அப்டேட் நைனா.
யாருன்னா கூப்பிட்டா வம்பு வேலை ஒரு வேணாம்.
ஆபரேட்டர் சும்மா தான்
ராஜா மூடு போயிலே ஜோடிடா.
ஏய் யாரு வா மாப்பிள்ளை கோச்சிக்கிறாருன்ற என்ன?
டேய் மாப்பிள்ளையா, இந்த ஆபரேட்டருக்கா போக சொல்றேன்.
மாப்பிள்ளை எங்க ஆபரேட்டர் பசுமால நாரமங்க என்னடி பேசுகிற?
டேய் என்னடா உள்ளலாம் வராதுடா, மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஏய் மாப்பிள்ளை எழுந்து போனா யாரு தாலி கட்டியா?
போனா நீ கட்டு.
மாப்பிள்ளை உன்னை எழுந்து போக சொல்ற, என்ன கட்ட சொல்ற?
ஏய் வேலைக்கார பையா
டேய்,
சொல்றல அவளை கேள.
யாரு? அவனுக்கு தான் அறிவு இல்லை.
ஏய் யாரு வாடி இல்லாதடா, என்னடி பண்ற?
உள்ள வராதடா.
என்னடா? ஏய் என்னாச்சு?
அட போடா பாய்ங்க.
யார போடான்ற?
ஏங்க ஆச்சரியங்க, பொண்ணு வீட்டுல நான் போனா அவுத்து போட்டு பாத்ரூம்ல உட்காந்துக்குது.
என்னாச்சு? ஏண்டா அவங்க போனாங்க, நீ ஏன் உள்ள போன?
என்ன நிலங்க வச்சாங்களா, அது சுத்தம் பண்றதுக்கு பாத்ரூம் போய்க்குது.
அவங்க போனாங்கடா, நீ வெளியே இருந்து கூப்பிட வேண்டியது தானே.
வெளியே இருந்து கூப்பிட்டா மிரட்டிட்டு போதுன்னா அசாது போய் கழுத்தாந்துன்னு பார்த்தேன்.
அசாத போனியா?
அம்மனை கட்டியா உட்காந்துக்குது சாமி.
பாடுறா
டேய் கம்யூனிட்டி, இங்க பாடுறா, மாப்பிள்ளை பாடுறா,
டேய் டேய், தலை தொங்கி போச்சுடா
என் மகனை பாடுறா.
தலை தூக்கி போச்சு வர மாப்பிள்ளைக்கு.
மாப்பிள்ளைக்கு.
மியாவும்.
அவன் பூனை மியா.
ஆ, போன ஊட்டி அவருக்கு.
மாப்பிள்ள சார் பாத்ரூம்ல போய் பொண்ணு குளிக்கும் போது பாத்ரூம் உனக்கு எதனா வருத்தமா?
ஆமா, நான் கோச்சிக்கினேன்.
கோசிக்கினியா? கோசி கோசிக்கு யாருக்குண்ணா போ.
கோசிக்கோ கோசிக்கோ.
வேற தூள மாட்டேன் இதுக்கு அதுக்கு கல்யாணத்துக்கு வந்தா ஒரு வாரமா நில்லண்டா பாய்ய.
ஏய், எங்கடா ஓரமா தான் நில்லாடா.
ஐயோ ஐயோ ரதம் பாட்டம் சுத்தி கிடக்குறியா?
நான் யாரு எப்பேற்பட்டவன்?
டேய்
என்ன கோரி
கோழி கடை.
இருப்பா இருப்பா. கல்யாணம் பொண்ணு அண்ணியா
ஏடா கல்யாணம் பொண்ணு எங்க இருக்காங்க? ஏறுத பாக்குறது இல்ல.
கசுமாலா என்ன கண்ணு மின்னு தான் வச்சுக்கிறாங்க.
ஏய் கண்ணு மண்ணு தானே வச்சுங்கிற. அடக்குறேன் வச்சுக்கிறேன்.
உங்க இந்த ஏழை அடிக்கிறாள் இவர் ஒரு
என்ன
ஆமா. வாராய கோழி வாராயோ, வேற நெல்லை பொறுக்க வாராயோ, வேற நெல்லை நீங்க பொறுக்கி 16 முட்டையிடுவாயோ, வாராயன் கோழி வாராயோ, வெற நெல்லை பொறுக்க வாராயோ. ஸ்டார்ட்.
கல்யாண கர்மாந்திர
ஏவா
எட்டானத்து புண்ணியதான நடப்பு ஓத்தா தாலிய அரப்பு.
பாவியா
எங்க இருக்கிறாங்க தாலியா? எங்கடா இருக்கிறாங்க தாலியா? எங்க இருக்கிறாங்க? என்ன பாடிக்கிறீங்க?
என்ன பாட்டு?
கல்யாணம் பண்ணாடா இது?
என்ன பாடிக்கிற?
தளபதியாரு தளபதியாரு, அது அவனை சொல்லி தவறில்லை.
என்ன முகூர்த்த பாட்டு? ஏன்?
ஒரு சபையில பெரியவங்க பெரியவங்க தான், சின்னவங்க சின்னவங்க தான்.
ஆமா, சின்னவங்க சின்னவங்க தான்.
ஏன்டா டேய், உன்னோட வயசுல பெரியவன், உன் கூட வேலை செய்யணும் தானே, அவன் வாயில தவறான வார்த்தை வருதா?
அதானே
ஒரே வராது அவருக்கு.
ஏய் ஏன்டா அவனுக்கு அறிவுரை சொல்ல மாட்டே நீ?
போனகிறவன் சரி கிடையாது.
ஏண்டா ஒரு கல்யாண வீட்டுல வந்து எப்படி பேசுவாங்கன்னு தெரியாது,
ஏடா
அதானே,
ஒரு மங்களகரமான வார்த்தை பேச தெரியாது, இந்த மாதிரி ஒரு அவசரமா பேசுவ.
ஆமாண்டா.
ஆனா உங்க வீட்டா கரமாத்திரி எடுக்க.
ஏய்
இதுக்கு தாண்டா இந்த ஏவுக்கு நான் வார்த்தை கிடையாது.
யாராவா?
ஆனா உங்க வீட்டை போனவிய போயாபல என்ன மேல்றா?
அவனே மேல்ரா, அவனே மேலு.
தாலி கட்டுறாங்களா இல்ல தாலி அறுக்குறாங்களா?
டேய் டேய் என்னடா என்னடா?
போடவன போடவன. பாருங்க, இந்த மாதிரி பேச்சாங்க பேசுவான்.
ஆமா, நீ பேசுறது மங்களகரமான வார்த்தைடா நீ.
ஏ உர்றா, எங்கனா ஏவி ஏத்து மாட்டாங்க.
டேய் யாரா வா?
டேய், வந்தவனை விட இருந்தவனே மேலு, அது போல கதையாகுது உன் கதை.
சனிய சனிய ஆமா, மேலு மேலு தான்.
டேய் குமார, இட வேலை நடக்குதுங்க, மிச்சம் அப்படியே நலங்கு வைக்கிறடா.
கொளுத்து வேலை நடக்குது. என்னம்மா ஞாபகம் வைக்கணுமா?
ஆமா, சுமங்கலி பையன் கூப்பிடு. PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா, அந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.